வணக்கம், இது NammaSeithi channel. நடிகர் கார்த்தி நடிக்கும் sardar இரண்டாம் பாகம் படத்தின் டீசர் பற்றி இன்று பார்ப்போம். அவர் தந்தை மகனாக இரட்டை வேடங்களில் நடித்த sardar படம் 2022ஆம் ஆண்டு வெளியாகி வெற்றி பெற்றது. படத்தை directormithran இயக்கியிருந்தார். அதன் இரண்டாம் பாகம் பிரின்ஸ் பிக்சர்ஸ் சார்பில் தயாராகி இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடந்து வருகிறது. ஒன்ஸ் ஸ்பை ஆல்வேஸ் ஸ்பை என்ற டயலாக்கின் படத்தின் ப்ரமோஷனாக நேற்று வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இயக்குனர் மித்ரன், தயாரிப்பாளர் லட்சுமண்குமார், நடிகர்கள் கார்த்தி, sjsuriya ஆகியோர் கலந்து கொண்டனர். மனிதனின் அத்தியாவசிய தேவையான வாட்டர் சோர்ஸ் எனப்படும் நீர் ஆதாரத்தை கைப்பற்றி தன் கட்டுப்பாட்டில் வைத்து சர்வதேச அளவில் சர்வாதிகார வணிகம் செய்ய திட்டமிடும் தீய சக்திக்கும் அதை தடுக்க துடிக்கும் உளவாளியின் தேசப்பற்றுக்கும் இடையே நடக்கும் போர்தான் இந்த படத்தின் கதையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் நவீன தொழில்நுட்பத்தில் மிரட்டும் சைனாவில் இந்த படத்தின் கதைக்களம் நடப்பதை போன்ற பிரம்மாண்ட காட்சிகளை டீசரில் பார்க்க முடிகிறது. அந்த பிரம்மாண்டத்திற்கு தயாரிப்பாளர் முழு ஒத்துழைப்பு அளித்துள்ளது படத்தின் வெற்றிக்கு பலமாக இருக்கும் என நம்பலாம். அந்த வகையில் முந்தைய படத்தைப் போலவே இரண்டாம் பாகத்திலும் உளவாளி சர்தாராக நடிக்கும் கார்த்தியின் மேக்கப்பில் தனி கவனம் செலுத்தப்பட்டுள்ளதையும் காண முடிகிறது. அந்த வகையில் சிறப்பு ஒப்பனையாளரான பட்டணம் ரஷீத், நடிகர் கார்த்திக் ஆகியோர் கவனமாக உழைத்திருப்பதும் தெரிகிறது. sardar படத்தின் முதல் பாகத்தில் sardar ஜெயிலில் இருந்து வெளியாகும் அறிமுக காட்சி எடுக்கும்போதே இரண்டாம் பாகத்திற்கான ஐடியா உருவானதாக இயக்குனர் மித்ரன் பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தார். அவர் ஏற்கனவே sardar முதல் பாகம் வெளியீட்டின் போது அளித்த பேட்டி ஒன்றில், உளவாளியின் தொழில் ரீதியான உலகம் விசித்திரமானது, காரியம் என்ன, அதை எப்படி முடிப்பது என்பதுதான் உளவுக்குள் இருக்கும் கான்செப்ட் என தன் பட அனுபவத்தை குறிப்பிட்டிருந்தார். மேலும் சமூகம், அரசு மற்றும் நாட்டின் கட்டமைப்பை பாதுகாப்பதுதான் தேர்ந்த உளவாளியின் வேலை. அதை துணிச்சலுடன் வெளியிலிருந்து தான் செய்ய முடியும். உளவு என்பது ஒரு வகை போர்தான் என்று அந்த பேட்டியில் தெரிவித்திருந்தார். இயக்குனர் மித்ரன் கதைக்கான தகவல்களை ஆய்வு செய்து அதை உறுதியும் செய்து அதை மிக சுவாரஸ்யமாக படமாக்கி வெற்றி பெறுகிறார். அதற்கு சாட்சி அவரது முதல் படமான irumbuthirai, sardar முதல் பாகம் ஆகியவற்றை பார்த்தால் தெரியும். அந்த வகையில் sardar இரண்டாம் பாகமும் ரசிகர்களின் வரவேற்பை பெற்று வெற்றி பெறும் என்று நம்பலாம். இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடக்கும் நிலையில் இந்த படம் வரும் ஜூலை மாதம் வெளியாகலாம் என்றும் இது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகும் என்றும் படக்குழுவினரால் கூறப்படுகிறது. இந்த செய்தி குறித்து உங்கள் கருத்துக்களை NammaSeithi கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கும். மீண்டும் அடுத்த சினிமா செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.